இப்பதிவினை பார்க்கும் தங்களுக்கு வணக்கம். ஹோப்போனோபோனோ என்பது குணப்படுத்தும் ஹவாய் தீவின் முறையாகும். நவீன மருத்துவம் வருவதற்கு முன்பே குணப்படுத்தும் கலை பல நூற்றாண்டுகள் பழமையானது. இந்த குணப்படுத்துதல் நம்பிக்கை மற்றும் மக்களின் உள் வலிமையின் அடிப்படையாக கொண்டவை. அவை துன்ப காலங்களில் அவர்களுக்கு உதவுகிறது. மன்னிப்பு மூலம் குணப்படுத்தும் ஹவாய் பிரார்த்தனை ஹோப்போனோபோனோ சக்தி வாய்ந்த வழிமுறையாகும். இது உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் நல்ல நல்லிணக்கத்தை அதிகப்படுத்த உதவுகிறது. நம்பினாலும் நம்பாவிட்டாலும் எண்ணங்கள் நிஜமாக மாறுகின்றன. நீங்கள் யதார்த்தமாக உணர்வது முன்னேற்றத்தை பொறுத்தது. ஹோப்போனோபோனோ ஒரு அதிசய குணப்படுத்தும் கலை. இதனை தினமும் பயிற்சி செய்பவர் தனக்குள் இருக்கும் ஏதோ ஒன்று, நனவில் உள்ள ஒரு குறிப்பிட்ட இருள் அல்லது துக்கம் தம் வாழ்விலிருந்து விலக ஊக்கியாக செயல்படுகிறது. இந்த பண்டைய குணப்படுத்தும் செயல் மனம், உடல், ஆன்மாவை ஆழமாக சுத்தம் செய்கிறது. ஹவாய் தீவு மக்கள் உடல்நிலை சரியில்லாத குடும்ப உறுப்பினர்களிடையே பாதிரியார் மூலம் குணப்படுத்துவது நடைமுறையில் இருந்தது. இதனை அம்மக்கள் மன சுத்திகரிப்பு என சொன்னார்கள். ஹோப்போனோபோனோ உங்கள் எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள் மற்றும் செயல்களை தூய்மைப்படுத்த கற்றுக்கொள்வதும் பிரபஞ்சத்தின் தொடர்பை கண்டுபிடித்து தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள உங்களை தயார்படுத்தும் விலை மதிப்பற்ற முறையாகும். இது இறந்த காலத்திலிருந்து முழுமையான விடுதலையாகும். உடல் நலம், மகிழ்ச்சி, செல்வம், சொத்து எதற்கும் உங்கள் ஆசைகளை உணர்ந்து உதவுகிறது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மனநலம் பாதிக்கப்பட்ட குற்றவாளிகளை பரிசோதித்து ஒரு முழு வார்டையும் குணப்படுத்திய மனநல மருத்துவர் பற்றிய கட்டுரை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உலகின் மிகவும் அசாதாரண மருத்துவர் என்ற கட்டுரையின் மூலம் ஹோப்போனோபோனோ எனும் கலை உலகிற்கு தெரிய வந்தது. மனநல மருத்துவர் ஹைப் லெனின் நோயாளியின் ஒவ்வொரு ரிப்போர்ட்டுகளையும் ஆய்வு செய்த பின் அவர் தன்னை குணப்படுத்துவதின் மூலம் நோயாளிகளை குணப்படுத்தினார். இந்த குணப்படுத்தும் முறையின் சக்தி நம்பிக்கை, அவ்வளவுதான்.
ஹோப்போனோபோனோ என்பது நமது ஆழ்மனதில் உள்ள கடன்கள், பிழைகள் அல்லது முன்னெச்சரிக்கைகள், சிக்கல்கள், தீர்வுகள், உணர்வுகள் போன்ற அனைத்து வகையான பிரச்சனைகளிலிருந்தும் மீண்டுவிட உதவும். மன்னிப்பு கேட்கும்போது வாழ்வில் என்ன நடந்தாலும் நூறு சதவீதம் பொறுப்பு என நம்பப்படுகிறது. ஹோப்போனோபோனோ செய்யும்போது நம் ஆழ் மனதிலிருந்து தவறுகளை அகற்றும்படி பிரபஞ்சத்திடம் கேட்கிறோம். எப்பொழுது நமக்குள் அமைதியை ஏற்படுத்துகிறோமோ அப்போதுதான் உலகில் அமைதியை ஏற்படுத்த முடியும். நாம் பிறரை பார்க்கும் விதத்தில் செயல்பட வேண்டும். ஹொப்போனோபோனோவின் நன்மைகள். இது சக்தி வாய்ந்த மன்னிப்பு மந்திரம். மன அழுத்தம், மனசோர்வை குறைத்து வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துகிறது. பிறரால் காயப்படும் பொழுது எதிர்மறை உணர்வுகளை கையாள உதவுகிறது. எதிர்காலத்தை திட்டமிடலுடன் எதிர்கொள்ள உதவுகிறது. மன உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. மற்றவர்களுடன் உறவுகளை மேம்படுத்துகிறது. உணர்ச்சிகளை கையாள உதவுகிறது. மோதல்களை தீர்க்கிறது. நம் வலிமையை புரிந்து கொள்ளவும் சுயத்தை தெரிந்து கொள்ளவும் உதவுகிறது. ஹோப்போனோபோனோ வழங்கும் தீர்வு. நமது மனம் மற்றும் இதயங்களிலிருந்து குப்பைகளை சுத்தம் செய்வதால் இது ஒரு நினைவாற்றல் நுட்பமாகும். நிகழ்காலத்தில் கவனம் செலுத்த உதவுகிறது. நமது மனசு எதுவுமற்ற அமைதி நிலைக்கு கொண்டு செல்கிறது. நம் மனம் எதுவுமற்ற நிலையில் இருப்பதால் எந்த தீமையும் நம்மை பாதிக்காமல் பாதுகாக்கிறது. ஹோப்போனோபோனோ மந்திரம். I am sorry, please forgive me, thank you, I love you. இதில் முதல் சொல்லாக my dear dash என சொல்லி நமக்கு தேவைப்படும் விஷயத்தை டேஸில் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். My dear money, my dear mom, my dear dad, my dear wife என தேவைப்பட்டதை தேவைப்பட்டதை இணைத்து கொள்ள வேண்டும். மந்திரத்தின் விளக்கம். I am sorry, மன்னிக்கவும். பொறுப்பாக தவறுகளை ஒப்புக்கொள்ளுவது என அர்த்தம்.
Please forgive me. தயவு செய்து என்னை மன்னிக்கவும். பிரபஞ்சத்திடம் மன்னிப்பு கேட்பது எரியும் காயத்திற்கு குணப்படுத்தும் தைலம் போன்றது. Thank you, நன்றி. நன்றியை வெளிப்படுத்துவது பொறுப்பு மற்றும் மன்னிப்பு மூலம் மாற்றத்தை ஏற்றுக்கொள்வதற்கான விருப்பம். I love you, அன்பை கொடுப்பது. குணப்படுத்தும் செயல்முறையை விரைவுபடுத்த உதவும் அன்பை வெளிப்படுத்துவது. நமது மனம் புத்துணர்ச்சியுடனும் தெளிவாகவும் ஆழ்ந்த அறிவுடன் இருக்க இப்பயிற்சி உதவுகிறது. இப்பயிற்சி காலை மாலை இருவேளை செய்யலாம். தூங்குவதற்கு முன்பும் செய்யலாம். தொடர்ந்து இருபத்தி ஏழு நாட்கள் இப்பயிற்சியை செய்ய பழக்கமாகும். தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லி வரலாம். நீங்கள் சொல்லும் வார்த்தைகளை உணருங்கள். இயற்கை ஆற்றலை மேம்படுத்துங்கள். பிறரின் துணையின்றி நமக்கு நாமே செய்து கொள்ளலாம். மதம் சார்ந்த பயிற்சியல்ல, மனிதனுக்கான பயிற்சி. இதுவரை வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஹோப்போனோபோனோ பயிற்சி பற்றி பார்த்தோம். தினமும் இப்பயிற்சியை செய்து நல்ல மாற்றத்துடன் நல்வாழ்வு வாழ்வோம். தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் தங்களுக்கும் தங்களை குடும்பத்தாருக்கும் இனிய வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், தங்களின் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.